வணக்கம். நிறைய பேருக்கு திருமண காரியங்கள் தடைப்பட்டு போகிறது பாருங்க. அவங்க நான் ஒரு மந்திரம் இதில் எழுதி வச்சுருக்கிறேன் பாருங்க, இதை பாராயணம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு முறை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம். அப்படியானா இரவு மூணு மணிக்கு தூங்கி எழுந்துட வேண்டியது, அப்போவே குளிச்சிட வேண்டியது, பகவானுக்கு சேவிக்க வேண்டியது, அடுத்தது இந்த பாராயணம் செய்ய வேண்டியது. மனதை ஒரு நிலைப்படுத்த வேணும். நல்ல மாதிரி திருமண காரியம் தாமதமில்லாது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி எட்டு முறை அப்படி இருபத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் அவங்களுக்கு சீக்கிரம் விவாக பொருத்தம் பொருத்தம் ஏற்பட்டு விவாகம் நடந்தேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை தாமதம் இல்லாமல் செய்யுங்க, சரிங்களா? யாரையும் குறை சொல்லாதீங்க. அப்பா பொண்ணு பார்க்கல, அம்மா பொண்ணு பார்க்கல, எனக்கு இன்னும் ஒரு முடிவுக்கு வரலை, அதெல்லாம் சொல்லாதீங்க. நீங்களாக இதை ஒரு ஒரு நிலைப்படுத்துங்க. அல்லது சக்தியான கோவிலில் அவங்க பாதத்தில் படுத்துக்கிடுங்கோ. காலையில் இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. ரொம்ப நல்ல மாதிரி இருக்கும். சீக்கிரம் திருமண பொருத்தம், திருமணம் நடந்தேறும். யாருடைய தூண்டுதலும் இல்லாது, யாரும் குறை சொல்லாது நிறைவாக நடக்கும். சரிங்களா? நல்லது.